நல்லா கொஞ்சம் முன்னாடி இழுத்து போட்டுக்கணே. ஒன்னா நம்பர் முன்னாடி எல்லாம் இழுத்து போட்டுங்க. அண்ணே கூட்டு போங்க, கூட்டு போங்க தம்பி, ஓரமா போங்க. பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா.
டக்குனு வீட்டை பண்ணலாம் வருது. செந்தில் வர்றாப்பையா? ஆஹா, உப்பு கைக்கு வச்சா மாடு. ஆ
ஓடி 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 அதான் ஓடி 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 போயிடலாம். மாடு மாடு மாடு.
அவர் எவ்வளோ மாட்டை பார்க்குறாரு. அலோட்டு வண்டி இல்லை, அலோட்டு வண்டி கிடையாது.
நேரத்தில் வர நின்றுச்சு.
ஏன் விட்டுருவா போடுவான்.
இல்லை இல்லை, மொத்தமாக எடுத்து எல்லாம் ஒன்றா வருது.
ஆ
எல்லாம் வருது வருது, மொத்தமாக எடுத்து போயிரு. ஓடி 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 ரைட்டா. ஏ ஓரம் கட்டிங்க.
ஆ
ஓட ஓட ஓடி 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 ஓடி
ஆ
ஓடி ஓடி பட்டாங்கப்பா.
ஏலா எங்க போதா?
ஆனால் ரைட்டே இருக்கு. செல்லுல செல்லுல.
விளம்பரம்
ஆனால் பட்டாங்க ஓரம் கட்டினேன்.
ஆ
பட்டாங்க கட்டல.
என்ன மாடு வருது.
அவன் சூர்யா சூர்யா
ஓடி ஓடி.
மாடு இந்த மாடு வர
ஆ ஓடி.
முதலாவதாக குப்பத்தேவன் சங்கராமணி, காளியம்மன் துணை RKM brothers Ramanathan, Seiyanam KS Sakthivel brothers அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் கட்டப்பா சந்துரு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SP Pattanam SMM Ravi SRN கோ SPM Salam Thattanvayal Prasad அவர்களுடைய மாள். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கிழக்கு வெட்டிக்காடு அவர்களுடைய மாள். முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Kuppathevan Sankaramuni Seiyanam KS Sakthivel brothers அவர்களுடைய மாள்.
இரண்டாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Kalam அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. நான்காவதாக கார்லேச போட்டு தொடர்பு வரட்டும், மாடு பக்கத்தில் வருது. நான்காவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் vairivayal புத்தையன் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை அவர்களுடைய மாடு. மொத்தம் 14 வண்டிகள். தெற்குப்பட்டி பிரேமா, ஏந்தவயல் அருளிங்கமா, கழனிவாசல் பாலசுந்தரமா, மாவிலங்காவையில் மதியா, மாவிலங்காவையில் இளையராஜாவா? எங்கே பார்ப்போம். முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan, Kuppathevan Sanguva Muni, Seyyanam KS Sakthivel brothers. லாரியெல்லாம் ஒதுக்குங்க, கார் போட்டும் நம்ம கார் போட்டு மாப்பிள்ள. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா கார் போயிட்டு SP Pattanam SMM Rafi SRN SPM Salam Pattanvayal Prasad அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் எல்லையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. தற்பொழுது நான்காவதாக 14 வண்டிகள். மொதமாடு குப்பத்தேவன் சங்குவா முனி வேவரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM Ramanathan brother Seyyanam KS Sakthivel brothers அவர்களுடைய மாடு. தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு ஓட்டுற மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SP Pattanam SMM Ravi SRN கோ. நீ என்னடா ஸ்பைடர்மேன் மாதிரி இந்த பாலத்துக்கு இந்த பாலத்துக்கு தாவரிய டூமு. மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். பஸ் கிடக்கு கவனம், அரங்க பிரேம கவனம். வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் vairivayal குட்டையன் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி ஓடி.
ஐந்தாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை, ஆறாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மொத்தம் 14 வண்டிகள். முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan.
Kuppathevan Sangumamuni Seyyanam KSS Sakthivel brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi SRN co SPM.
போடா விஸ்வா.
பாடி பாடி.
போவா.
ஆ போகலாம். ஸ்லோ போய், ஸ்லோ ஸ்லோ போய். ஓடி வா, ஓடி ஓடி ஓடி. அது மாதிரி மாடு ஓடி ஓடி நல்லா. ஆ ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ போய். ஆ ஸ்லோவா.
ஓடி ஓடி.
வா போ பத்து.
ஆ போகலாம்.
போடி போட்டு.
ஸ்லோ.
நான்காவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவை இளையராஜா.
ஆ
SP Pattinam SMM Ravi SRN SPM Kalam Thattanvayal Prashanth அவர்களுடைய மார். இரண்டாவதாக
ஸ்லோ ஸ்லோ.
இங்கே ரோடுக்குறேன்.
ஆ போ போ.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ்பி பட்டணம் SMM Ravi SRN SPM Kalam அவர்களுடைய மாடு தட்டான்வயல் பிரசாந்த் இணைந்து. இரண்டாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Peyyanam KS Sakthivel brothers அவர்களுடைய மாடு.
மாறி மாறி.
மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் இளையபுரம் SSC Ajmal Khan அவர்களுடைய மாடு.
போவா.
நான்காவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை அவர்களுடைய மாடு. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SP Pattanam SMM Ravi SRN co SPM Kalam Thattanvayal Prashanth அவர்களுடைய மாடு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரளிங்க வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலா. இரண்டாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Kuppathevan Sangavamuni Peyyanam KS Sakthivel brothers.
வரேன் நீ. ஆ நிப்பா லைட்டாக ஸ்லோ பண்ணு. ஆடு வந்து. ஆ ஏற்றி ஏற்றிக்கிறேன்ப்பா.
சரி போமா.
ஆ போயிடலாம். அதெல்லாம் நான்
மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். மாட்டுக்கு பின்னாடி எல்லாரும் ஒரு பக்கம் சீக்கிரம் மாடு மாட்டை பார்த்தா தான் வந்து சேரும். நல்ல ஒரு சைடுல வாங்க. பைக் முன்னாடி வந்துருங்க. முன்னாடி வாங்க. மாடு சேர்ந்துருச்சு, முன்னாடி வாங்க. வந்துருங்க எல்லாரும் முன்னாடி. மாடு சேரையில வந்து முன்னாடி முடியாந்துடணும்.
சென்ராஜ் சென்ராஜ்.
இரண்டாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Kuppathu. பசி கிடக்கு கவனம், பசி கிடக்கு கவனம். அழகா விளம்பர வண்டியில வந்திருப்பாரு ஐயா மாமா. ஒரு கழுத்து வலிக்க போகுது, திருப்பியே பார்த்து. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SP Pattanam SMM Ravi கெசாரன்பூர் SPM Salam Thattanvayal Prashanth அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வேல்முறை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Kuppathevan Sankavamuni Seyyanam KS Sakthivel brothers அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். நான்காவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை. 4 மாடு தனியா எந்த வயலன் கோ SPM சலாம் தட்டான்வயல் பிரசாந்த் அவர்களுடைய மாடு. கார் லேசா போங்க மாப்பிள்ளை.
ஓடி ஓடி ஓடி
நம்ம போட்டு, நம்ம போட்டு மாடு விட்டுறாங்க. இப்படியே வந்துருங்க. வீடியோ அட்வான்ஸா இருக்க மாடு பிரிக்கிறாங்க. வேல்வரையா எஸ்பி பட்டணமா, வேல்வரையா எஸ்பி பட்டணமா, தெற்குப்பட்டி பிரேமா ஏந்த வயலார் நீங்கமா. நல்லா ஓட்டிக்கிறீங்க, எவ்வளவு வேணாலும் விரசு ஓட்டிக்கிறீங்க. எல்லா சாரதிகளும் பெரிய ஈஸியா இருச்சால. வேல்வரையா எஸ்பி பட்டணமா, புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Kuppathevan Sankavamuni Seyyanam KS Sakthivel brothers அவர்களுடைய மாடு. பைக் வந்துருங்க, நல்லா அட்வான்ஸ் யாரும் இடையில கொடுத்துறாதீங்க. காரணம் நம்ம நார்மலா போட்டு. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் குறைச்சிக்கங்க லேசா. SMM Rafi கெசாரன் கோ SPM சலாம். மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். நான்காவதாக காரணிக்காடு வட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா கார்லேச போட்டு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Kuppathevan Sankava Muni.
ஓடி ஓடி.
பிரஸ் மட்டும் ஓட்டிக்கிறீங்க, நல்லா ஓட்டிக்கிறீங்க. காரு பைக்கில் அட்வான்ஸ் விடுவாங்க, மாடு கூட வருது. எஸ்பி பட்டணமா வேல்வரையா, எஸ்பி பட்டணமா வேல்வரையா? விரசு ஓட்டிக்கணும், விரசு மட்டும் ஓட்டிக்கிறோம், விரசு மட்டும் ஓட்டிக்கிறோம்.
ஸ்லோ ஸ்லோ
முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brother. மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். நான்காவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை. முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brother Ramanathan Kuppathevan Sangama Muni.
Slow.
Seyyanam KS Sakthivel brother. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Rafi SRN co SPM Salam Pattanoyal Prasanna Muni. Seyyanam KS Sakthivel brothers அவர்களுடைய மாள். இரண்டாவதாக SP Pattanam SMM Rafi SRN co SPM Salam Pattanuyal Prashanth அவர்களுடைய மாள். தற்பொழுது முதலாவதாக SP பட்டணம், இரண்டாவதாக குப்பத்தேவன் சங்கமா முனி வேல்வரை, மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Rafi SRN co SPM Salam. இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brother Ramanathan Kuppathevan Sangavamuni Seyyanam KS Sakthivel brother. மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் கார்போட்டு கார்போட்டு.
ஓடி ஓடி.
நான்காவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை அவர்களுடைய மார். முதலாவதாக SP Pattanam SMM Rafi SRN co SPM Salam.
Slow slow.
இரண்டாவதாக வேல்வரை முதமாடு SP பட்டணம். முதலாவதாக SP பட்டணம், இரண்டாவதாக வேல்வரை குப்பத்தேவன் செய்யானம் KS. மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு. ஒரு அடிக்க அப்படியே ஒரு அப்படியே ஒரு
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
கொடி வாங்க, கொடி வாங்க, கொடி வாங்க. அப்பா யாரு? மாட பிடிங்க, மாட பிடிங்கப்பா, மாட பிடிங்கப்பா.
மாட்ட பிடிங்கயா.